கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பான அரசியலுக்கு மத்தியில இந்தியா பாகிஸ்தான் அந்த போருக்கு மத்தியில கூட நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மீண்டும் விவசாய சின்னம் கிடைச்சிருச்சு. இனிமே வந்து தமிழ்நாட்டை நாங்கள் தான் ஆட்சியே ஆள போகிறோம். கடந்த தேர்தலில் வந்து திராவிட கூட்டத்தை நாங்கள் சும்மா விட்டோம். இந்த முறை பாருங்கடா, எங்களுக்கு திமுகவுக்கு நேரடி போட்டின்ற மாதிரியான சின்ன கிடைத்ததுக்கு குறிப்பாக பல்வேறு நாம் தமிழர் தம்பிகள்லாம் சொல்லி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சாட்டை துரைமுருகன்லாம் அப்படியே எகிரி அடிக்கிறார் ஒவ்வொரு போஸ்ட்டும். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இதை காமெடியாக தான் பார்க்கணும். நம்ம பொதுவாக நாம் தமிழர் கட்சிக்காருடைய அந்த பதிவுகள் சொல்ல பற்றி பேசுனீங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம காமெடியாக தான் பார்க்கணும். அவங்களுடைய காமெடி தான் அவங்களுடைய. ஏன்னா திமுக என்கிற மலைக்கும் இந்த மடுவுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து குலைச்சிக்கிட்டே இருக்கும் சூரியனை பார்த்து. அது மாதிரி இந்த நாய்கள் எப்பயுமே சூரியனை பார்த்து குலைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அது சூரியன் அது காலையில் எப்பயும் போல உதிக்கிறது இல்லை, அது பூமி தான் சுத்துது. ஓகே சரிங்களா?
இல்லை, இந்த மாதிரியான நாயோட ஒப்பிட்டு அதெல்லாம்
இல்லை நாய்கள்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான ஒரு பிறவிகள் தான் நாம் தமிழர் கட்சி, seeman உள்ளிட்ட சாட்டை துரைமுருகன் போன்ற சில சில பேர் உணர்வுபூர்வமாக இளைஞர்கள் வந்து அந்த கட்சியில் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா seeman, சாட்டை துரைமுருகன், இடும்பவன கார்த்திக் உள்ளிட்ட அந்த முதன்மை பணியாளர்கள், முதன்மை தோழர்கள் இருக்காங்களா, அவங்களாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் மட்டும்தான் அவர்களுடைய எய்ம்.
கொள்கையெல்லாம் கிடையாதா?
அவங்களுக்கு கொள்கை ஒன்றுமே கிடையாது. கொள்கைன்னு ஒன்று இருந்தா இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குதுல்ல, இதுல சீமானுடைய ஸ்டாண்ட் என்ன? அஞ்சு நாளா ஏன் தலைமறைவா இருக்காரு? இப்ப பகல்காமுக்கு பிறகு ஏன் seeman பத்திரிகையாளர்களை சந்திக்கல? இப்ப நீங்க modiக்கு எதிராக பேசணும். உண்மையிலே நீங்க ஒரு தமிழ் தேசியவாதி என்றால் modiக்கு எதிராக நீங்க பேசணும். என்ன கேட்கணும்? பகல்காம்ல தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவங்கள அழிச்சிட்டீங்களா? அவங்க மீது தாக்குதல் நடத்தினீங்களா? சர்வதேச நீதிமன்றத்தில் அவர்களை நிறுத்தினீங்களா? காஷ்மீர்ல என்ன பிரச்சனை? காஷ்மீர் பிரச்சனை எப்ப தீர்ப்பீங்க? அப்ப இந்த காஷ்மீர் பிரச்சனையை நீங்க தீர்க்காம இருந்தீங்க. ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தால், உண்மையிலே பிரபாகரனை ஆதரிக்கக்கூடியவராக இருந்தால் இதெல்லாம் பேசணும். ஏன்னா பிரபாகரன் யார்? ஒரு தனிநாடு கேட்டு போராடியவர், இலங்கையில தனிநாட்டு போராடி போராடியவர். இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது குறித்து seeman ஏன் வாய் திறக்கல? அப்ப நீ தமிழ் தேசியவாதியா? நீ உண்மையிலே தமிழர்களுக்காக பேசக்கூடிய நபரா? ஏன் வாய் திறக்காம இருக்க? ஏன் தலைமறைவா இருக்க? பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கல? இதுக்கு தான் உனக்கு விவசாய சின்னம், இதற்குத்தான் தேர்தல் ஆணையம் உனக்கு விவசாய சின்னம் வழங்குது.
இல்லை, அதற்கான வாய்ப்புகள் கூட கிடைக்காம
இன்னொன்னு ரொம்ப முக்கியம் கவனிக்கணும். இப்ப சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு மதுரையில. ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னா மிக மோசமா இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களை இழிவுபடுத்தும் விதமாக மோசமான உடல் மொழியின் மூலமாக மிக கேவலமாக தாடி தொப்பி வைத்தவர்கள் வந்து என்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு ஒரு இஸ்லாமியர்களை பார்த்து மிக மோசமான ஒரு பொய்யை பரப்புனார், அவதூறு பரப்புனார், பொய்யை பரப்புனார், வதந்தியே இல்லை, அது பொய்யை பரப்புனார். அப்படி பொய்யை பரப்பும் போது அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்புல திருமாவளவன் போன்ற பல தலைவர்களெல்லாம் இன்னைக்கு அதை மறுப்பு கொடுத்துருக்காங்க. இது தவறு, பொய்யான தகவலை நீங்க பரப்பக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. seeman கண்டிச்சாரா?
ஏதாவது கண்டிச்சார், ஏதாவது பேசினாரா? இல்ல பேரறிஞர் ஹெச் ராஜான்னு சொல்லுவாரு. யார சொல்லுவாரு?
வேற
அதே பேரறிஞர் ஹெச் ராஜா அந்த ஆதீனத்துக்கு ஆதரவா பேசினார். அந்த பேரறிஞர் ஹெச் ராஜாவை அவர் கண்டிச்சாரா? ஏதாவது பேசினாரா? வாய் திறந்திருக்கிறாரா? இப்படி நான் தான் நாங்க தான் ராஜீவ்காந்தியவே கொன்னோம் அப்படின்னு ஒரு முன்னாள் பிரதமரை நாங்க தான் கொன்னோம்னு பேசினார். இவர் மீது வழக்கு பதிஞ்சிச்சா? இப்ப பாவம் சகோதரி விஜயலட்சுமி எத்தனை வழக்குகள் பதிவு செஞ்சு எவ்வளவு ஆதாரங்கள் கொடுத்துருக்கு, கைது செய்யப்பட்டிருக்கிறாரா? இந்திய இறையாண்மைக்கு எதிராக எவ்வளவோ பேசியிருக்கார் seeman. முன்பெல்லாம் நிறைய பேசியிருக்கார். அப்புறம் பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு பெட்டி வாங்கிட்டு இருந்தார், மறைமுகமா பெட்டி வாங்கிட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து நேரடியாக சின்னம் வாங்கியிருக்கிறார். இவருக்கு modi யோட ஆதரவும் ஆசியும் இருப்பதனால் இவருக்கு அந்த சின்னம் கிடைச்சிருச்சு.
இல்ல, தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்ற முறையில தானே கொடுத்துருக்காங்க.
நம்ம என்ன சொல்றோம், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பது வாக்கு அடிப்படையில் வந்தது. அது நம்ம வரவேற்கலாம், தவறு கிடையாது. அது அவர் வந்து களத்துல விஜய் இல்லை, என் தம்பி விஜய் என் தம்பி விஜய்ன்னு சொல்லி தவெக ஓட்டப்பட்டிருந்தார். தவெக ஓட்டு தான் அவருக்கு கிடைச்சிருந்துச்சு. இப்ப தவெக களத்துக்கு வந்துருச்சு, தேர்தல் அரசு களத்துக்கு வந்துருச்சு. seeman மீண்டும் ஒரு சதவீதத்துக்கு போயிடுவார். அவர் மூணு சதவீதத்தை தாண்ட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதத்துக்கு மேல அவர் தாண்ட முடியாது. ஏன்னா அவருக்கு வா அவர் வந்து விஜயை வந்து என் தம்பி என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் லாரியில் அடி செத்து போய் லாரியில் அடிபட்டு செத்து போக மாட்டாரு. அப்ப விஜய் ரசிகர்கள்லாம் இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா நீங்க தான் சொன்னீங்க, ட்விட்டர்ல அவர் வந்து அடிக்கடி அப்படி எழுதுறாங்க அப்படி எழுதுறாங்கன்னு நீங்க சொன்னீங்க. கொஞ்ச நாள் அவங்க ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் ஒன்றும் பெருசாக கொண்டு போக முடியல. என்ன காரணம்? ஏன்னா பின்னணியில விஜய் ரசிகர்கள் இருந்தாங்க. பின்னணியில விஜய் ரசிகர்கள் தான் இருந்து அவங்க வந்து ட்விட்டர் கணக்குல ஏதாவது ஒரு ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்கன்னா, சீமானுக்கு எதிராக சீமானுக்கு ஆதரவாக ட்ரெண்ட் பண்ணாங்கன்னா அது பயங்கர ரீச் ஆகும். இப்போ ட்ரெண்ட் அது ரீச் ஆகுதா? இல்லை. ஏன்னா அந்த விஜய் ரசிகர்கள்லாம் நம்ம தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு அங்கே போயிட்டாங்க. இந்த நடிகருக்கு பின்னாடி போகாம அந்த நடிகருக்கு பின்னாடி போயிட்டாங்க. இதுதான் விஷயம். ஆக seeman மீண்டும் அந்த அங்கீ அங்கீகாரம் இல்லையா, மக்கள் அங்கீகாரத்தை இழப்பார். ஏன்னா மக்கள் அவருக்கு ஓட்டு போடல, விஜய் ரசிகர்கள் போட்ட ஓட்டு தான்.
இல்ல, இந்த நிலைமை என்னுடையது அப்படின்னு கேட்கிறாரு.
என்னது
இந்த நிலைமை என்னுடையதுன்னு சொல்றாரு.
இந்த நிலம் அவருக்கு எல்லாருக்கும் பொதுவானதுதான். இந்த நிலம் எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஆனா இந்த நிலம் வந்து இன்னார் தான் இருக்கணும், இன்னார் இருக்கக்கூடாது, பச்சை மட்டையால் தூக்கி அடிப்பேன் அப்படின்னு சொன்னார். பச்சை மட்டையை தூக்கி அடிப்பேன், கற்பழிப்பு கேஸ் போடுவேன், சிங்கள ராணுவம் மேல கற்பழிப்பு கேஸ் போட்டு நிறையா, அதாவது மிக கேவலமாக ஒரு பாசிஸ்டுகள் எப்படி நடந்து கொள்வாங்களோ அப்படிதான் அவர் நடந்துக்கிட்டார். அப்ப இப்படி இவ்வளவு மோசமா பாசிஸ்ட பாசிச நோக்கத்தோடு செயல்படக்கூடிய இந்த சீமானுக்கு பேரறிஞர் ஹெச் ராஜாவும் நிர்மலா சீதாராமனும் பல்வேறு பாண்டே, அன்பு இளவல் பாண்டே, seeman வந்து அவருக்கு அன்பு இளவல் பாண்டே, மாமா
அறிவு ஜீவி.
அறிவுஜி, மாமா நயினார் நாகேந்திரன், இப்படி அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உறவு வச்சிருப்பார். modi சித்த எடப்பாடி வந்து சித்தப்பா, ராஜேந்திர பாலாஜிக்கு எடப்பாடி அப்பா, அப்ப இவருக்கு அப்பா தானே. அப்ப இப்படி உறவு வச்சுதான் அவர் அழைப்பார். அப்ப இப்படி உறவு வச்சு அழைத்தது அழைப்பவருக்கு அவர் கேட்கிற சின்னம் கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். அதான் அதான் நடந்திருக்கு.
இல்ல, இப்ப சின்னம் கொடுத்ததுனாலேயே நம்ம வந்து இந்த மாதிரி எதிர்க்க முடியுமா? ஏன்னா இன்னும் ஒரு தேர்தல் இருக்கிறது, அதை சந்திக்க விட்டு தான் நம்ம இது பண்ணணும்.
மக்கள் தான் seeman முதல்வராக கூட ஆகிட்டு போறாரு, அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனா இப்படிப்பட்ட பைத்தியக்கார பையில மக்கள் ஆக்க போறது இல்லை, அது வேற விஷயம். மக்கள் முடிவை நம்ம வர ஏற்றுக்கிறோம், வரவேற்போம், அது வேற விஷயம். ஆனா seeman போன்ற பைத்தியக்காரர்களை பைத்தியக்காரர்கள் என்பதை நம்ம தெரியப்படுத்தணும்ல மக்கள்கிட்ட. இவன் பைத்தியக்காரன், இவன் இப்ப பேசுறது எல்லாமே பொய். இப்போ அதான் சொல்றேன், நம்ம என்ன கேட்குறோம், இப்போ பாகிஸ்தான் இப்போ இந்த பயங்கரவாதிகள் இருக்காங்கல்ல, இப்போ பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் வந்து கைது செய்யப்படணும், வன்மையாக கண்டிக்கப்படணும். அவங்கள வந்து மறுக்கவே முடியாது. அவங்க செய்தது மிகப்பெரிய மோசமான ஒரு செயல். அப்பாவி மக்களை சுட்டு கொண்டதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது குறித்து seeman என்ன பேசியிருக்காரு என்ன பேசியிருக்காரு? நீ உண்மையிலே தமிழ் தேசியம் பேசுற ஆளா இருந்தா இப்ப நீ தான் பேசணும். தமிழ் தேசியம் பேசுற நீ உண்மையிலே தமிழ் தேசியம் பேசுறியா? உண்மையிலே விடுதலை புலிகளுக்கு ஆதரவா இருக்கிறியா? பிரபாகரனுக்கு ஆதரவா இருக்கிறியா? இப்ப நீ என்ன பேசணும்? இப்ப நீ என்ன பேசணும்? இப்ப நீ அரசியல் பேசணும். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர் குறித்து உன்னுடைய கதை, உன்னுடைய செய்தி என்ன? அப்ப நீ யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்க? உன்னுடைய தொண்டர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க. தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்ன்ற பேர்ல ஆரிய பார்ப்பன சேவையை நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆர் எஸ் எஸ்க்கு கால் நக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க. காலை நக்கிக்கிட்டு இருக்க. கரெக்டா காலை நக்குனதுனால உனக்கு எல்லாமே கிடைக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பணம் கிடைக்கும், வேட்பாளர் நிறுத்தறதுக்கு பணம் கிடைக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உனக்கு என்ன வேணும் சலுகைகளும் செஞ்சு தருவாங்க, எல்லாமே நடக்கும். எப்படியா நீ தமிழ்நாட்டை சீர்குலைக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டில் நீ இல்லாம ஆக்குறதுக்கு உனக்கு என்னைக்கா எடப்பாடி எடப்பாடியை குறைச்சொல்லி பேசியிருக்கிறாரா? என்னைக்காவது மற்ற கட்சிகளை குறைச்சொல்லி முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறது அவருக்கு.
இல்ல
ஏன்னா அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா அது.
இல்ல நீங்க சொல்றதை பார்த்தா அவர் என்னமோ பாஜக கூட்டணியில சேர்ந்துருவான்ற மாதிரியே சொல்றீங்க.
சேர மாட்டாரு, அவ்வளவு சீக்கிரம் சேர மாட்டார். ஏன்னா இங்க இருந்துகிட்டே மறைமுகமா அவர் வேலை செய்வார். ஏன்னா வெளிப்படையாக அவர் போனாருன்னா நிறைய பேர் வெளியேறிடுவான். அங்க இப்பதான் அதாவது நாம் தமிழர் கட்சியவே ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான மனநிலைக்கு இப்பதான் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. முழுமையாக கொண்டு வந்த பிறகு பாஜக சேருவார். இப்போ கொஞ்சம் அரைகுறையா பாஜக எதிர்க்கக்கூடிய நிலையில கட்சியில் இருக்க சில பேர் இருக்காங்க. இவர் உடனே போயிட்டாருன்னா இவர் அம்பலப்பட்டு போயிடுவாருன்றதுனால மனநிலையை மாத்துறாரு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு இந்தியாவில் ஒரு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, இந்த ஜாதி என்றால் இழிவானவன் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குறது இருக்குல்ல, பார்ப்பனியம் அப்படி உருவாக்கி வச்சிருக்கு இல்லையா? அது மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை திமுகவுக்கு பாஜக பரவாயில்லைங்கிற நிலையை கொண்டு வர வைக்கிறது, நார்மலைஸ் பண்றது. திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான் அப்படிங்கிற நார்மலைஸ் பண்ண வைக்கிறது. பாசிசம் பாயாசம் ஒண்ணுன்னு சொன்னார்ல நடிகர் விஜய். இந்த நடிகர்கள் பூராமே இப்படிதான் இருப்பான். அவனுக்கு அரசியல்களே தெரியாது, என்னென்ன தெரியாது, பாசிசம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே அரசியலே தெரியாது. ஆனா வாய்க்கு வந்தது உளருவானுங்க இல்லையா? அது மாதிரிதான் சீமானு வாய்க்கு வந்தது உளர்றது, விஜய் வாய்க்கு வந்து உளர்றது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் seeman யாருன்னு தெரிஞ்சு போயிடும். சின்ன வாங்கி இப்போ வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வருங்காலங்களில் மக்கள் சீமானை எங்கே உட்கார வைக்கணுமோ அங்கே உட்கார வைப்பாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து சீமானுக்கு வந்து ஒரு நல்ல பதிலடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மிகப்பெரிய சரிவை சந்திப்பார். அதான் சொல்றேன்ல, அவர் விஜய் என் தம்பின்னு சொல்லி தான் அவருக்கு அந்த வாக்கு கிடைச்சது. விஜய் மைக்கை பிடிச்ச மாதிரி காட்சி புகைப்படங்களை வெளியிட்டு தான் அவருக்கு இந்த வாக்கு கிடைச்சது. அவருடைய வாக்கே அல்ல இது, தமிழ் தேசியம் பேசியதற்கான வாக்கு. தமிழ் தேசியம் இவர் பேசுவது தமிழ் தேசியம் இல்லை என்பது வேறு விஷயம், அதற்கான வாக்கு இல்லை, இது சீமானுக்கான வாக்கு அல்ல. சீமானுக்கு சீமானுக்கான வாக்கு அப்படின்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்கலாம். மீதி இருக்கக்கூடிய சதவீதம் வந்து விஜயினுடைய ரசிகர்கள் போட்ட வாக்கு தான். இப்போ விஜய் தனியாக கட்சி தொடங்கியதால் seeman அவுட், விஜயின் seeman அவுட், இதான் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சிறப்பான செருப்படியை மக்கள் தருவாங்க.
seeman கொடுத்து பல்வேறு கருத்தை மிக்க நன்றி சார்.
நன்றி.